முக்கியமான பச்சான மயிலும் கோழியும் முருகரோட வாகனம் தான்.
ஆமா.
அந்த பஞ்சபட்சியில இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே இந்த கந்த சஷ்டியில இருக்கு.
ஆஹா.
ஒருத்தர் வந்து கந்த சஷ்டியை படிக்கும்போது காலத்தை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலையும் சக்தியையும் பெறுவாங்க அப்படிங்கிறது காலங்காலமாக ஊர்ஜிதமானது.
ம். ம். ஆ.
அந்த அச்சரத்தை தொட்டு அந்த திருமணமான தம்பதிகள் போடும்போது ஆசீர்வாதம் மட்டும்தான் நடக்கும்.
பற்கள், செவிகள் இரண்டும், நாசி, மூச்சு விடுற அந்த மூச்சு காத்த கூட காக்கணும் வேல் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு வேல் காக்க, வேல் காக்க, வேல் காக்க.
ம். ம். ஆமா.
அப்ப அந்த வேலுல தான் வந்துட்டு முழுமையான சக்தி, அந்த வேலுல தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வேலுக்கு ஒரு ஒரு பெரிய பவர் இருக்கு.
ஆமா. குழந்தை பருவத்திலிருந்து திருமணம் ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னி பருவத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் உட்கார்ந்து அதை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. கடன் இல்லையா, லோனை போட்டு வீடை வாங்கு, கடனை கட்டிக்கலாம், அவன் எவ்வளவு அவஸ்தைப்பட போறான்லாம் கிடையாது. அப்ப இந்த கடன் பிரச்சனைகளுக்கு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா மாலை நேரத்துல சந்தியா நேரம் சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம்.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல குறிப்பா கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் ஒரு பயம் வந்தாலே எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தா காலையில எழுந்த உடனே போட்டுருவாங்க கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கு, அதை எப்பெல்லாம் சொல்லணும்?
நல்ல ஒரு கொஸ்டின். அதாவது கேட்குற கேள்வியிலே பதில் வைக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். கந்த சஷ்டி கவசம், கவசம்னாலே பாதுகாப்பு தான்.
ம்.
ஸோ அந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அச்சரங்கள். அதாவது அச்சரங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா அந்த அரிசியில மஞ்சளை கலப்பாங்க.
ஆமா.
அந்த நேரத்துக்கு எவ்வளோ தவறுகள் நடந்தாலும் சரி, எவ்வளோ தவறான முகூர்த்தங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ துரோகிகள், கெட்டவங்க, செய்வனை செஞ்சவங்க, பிரச்சனைக்காரங்க வந்திருந்தாலும் சரி, அந்த அச்சதையை தொட்டுட்டா எல்லாமே அந்த 5 நிமிஷத்துக்கு பிளாக் ஆயிடும், பிளாங்க் ஆயிடும், எந்த ஒரு பர்பஸும் தோணாது.
பிரபஞ்சமே சபித்து அப்படி நிக்கும்னு சொல்றீங்களா?
ஆமா, அந்த அச்சரத்தை தொட்டு அந்த திருமணமான தம்பதிகள் போடும்போது ஆசீர்வாதம் மட்டும்தான் நடக்கும். அதே போலதான் கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் 25 நிமிஷம் பாடலா ஒலிக்கும். உட்கார்ந்து படிச்சோம்னாக்கா ஒரு 15 நிமிஷம் பொறுமையா நிதானமா அந்த ஒவ்வொரு ரா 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 வரக்கூடிய எழுத்துக்கள், டூ டூ டூ, இந்த வார்த்தைகள் எல்லாத்துக்குமே வந்து பவர் இருக்கு.
ம். ஓ.
அந்த ரா சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரா அப்படின்ற ஒரு எழுத்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தோட ரகசியங்கள் உள்ள நிறைஞ்சது.
ஓ!
பஞ்சபட்சி படிச்சவன் காலத்தை ஜெயிச்சிருவாங்க. அதே போலதான் இந்த முருகருக்கு சிவன்கிட்டேருந்து தான் பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்துச்சு. அதை பார்வதியை எடுத்து முருகருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதை வச்சுதான் சூரனே வதம் செஞ்சாங்க. இந்த பஞ்சபட்சின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சாஸ்திரமா இன்னும் பட்சிகளை வச்சு சொன்னாலும் அதுல முக்கியமான பச்சான மயிலும் கோழியும் முருகரோட வாகனம் தான்.
ஆ. ஆமா.
அந்த பஞ்சபட்சியில இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே இந்த கந்த சஷ்டியில இருக்கு.
ஆஹா.
ஒருத்தர் வந்து கந்த சஷ்டியை படிக்கும்போது காலத்தை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலையும் சக்தியையும் பெறுவாங்க அப்படிங்கிறது காலங்காலமாக ஊர்ஜிதமானது.
ம். ம். ஆஹா.
அதுலேயும் பாலதேவராயர் பகிர்ந்ததை காலை மாலை ஆச்சாரத்துடன் ஓதி 36 முறை ஓதுனாலும் வெற்றியை தரும்.
பாருங்க.
நீங்க ஒரு முறை உட்கார்ந்து மனசார ஓதுனாலும் வெற்றியை தரும். அதனால தான் எல்லா வீட்டுகள்லையும் காலையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை போடுவாங்க.
கந்த சஷ்டி கவசம். ஆமா.
சாயங்காலம் சூரியன் அஸ்தமனமானான்னு இந்த பாடலை போடுவாங்க. இந்த பாடலுடைய ஒலிகள் சப்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டை நிறைச்சி கொடுக்கும், மங்கள காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அயல்வேல் இரண்டும் அறிவேல், ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு ஒரு வேல் காக்குது.
ம்.
நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு வஜ்ர வேலும் ஒரு ஞான வேலும் தான்.
ம். ஞானவேலும் தான்.
ஆனா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உச்ச தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நம்ம என்னென்ன பகுதியை எந்தெந்த வேல் காக்குது, அந்தந்த வேலுக்கு ஒரு முருகர் கோவில் இருக்கு.
ஆமா.
அந்தந்த முருகர் கோயிலுக்கு போகும்போது சக்திகளை தரும். அதாவது ஒரு மனுஷன் நினைச்சா 51 சக்தி பீடங்களை பார்க்க முடியுமானா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பார்த்துடலாம்.
ஆமா.
ஆனா ஆதி காலத்துல என்ன செஞ்சாங்க, எல்லாமே அச்சரம். அதே போலதான் இந்த முருகருடைய அதிசயம் நிறைந்த நிறைய கோவில்கள் இருக்கு. இன்னமும் முருகரே அரக்கடா இருக்கக்கூடிய சில கோவில்கள்லாம் இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் அலோடே இல்லை, அதெல்லாம் ஒவ்வொரு இதுல இருக்கு.
ம்.
அப்போ அந்த முருகருக்கு உண்டான சக்திகளை நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்த நரம்பு நாடி அத்தனையும் சுத்தகரிச்சு பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னாக்கா கந்த சஷ்டி கவசம்.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க மேம். அந்த பாட்டிலேயே சொல்லுவாங்க, கன்னங்கள் இரண்டும் கதிர்வேல் காக்க, பின் இனியவேல் காக்க, பின்னங்கால் புழனி வயிறு, ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு, பாதங்கள், ஈவன் விரல்களுக்கு கூட சொல்லுவாங்க, விரல்கள், பற்கள், செவிகள் இரண்டும், நாசி, மூச்சு விடுற அந்த மூச்சு காத்த கூட காக்கணும் வேல் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு வேல் காக்க, வேல் காக்க, வேல் காக்க.
காக்க எண்ணிலங்கழுத்தை இனியவேல் காக்க. ம் ம் ஆமா. ம் ம் ஆமா.
அப்ப அந்த வேலுல தான் வந்துட்டு முழுமையான சக்தி, அந்த வேலுல தான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வேலுக்கு ஒரு ஒரு பெரிய பவர் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
ஸோ கந்த சஷ்டி கவசத்துல முக்கியமா வந்துட்டு இந்த விஷயத்த பண்ணும்போது இந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சா நல்லது அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்வீங்க? ஏன்னா எதுக்காக கேட்கிறேன்னா, இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் மறந்து போயிடுறாங்க.
படிச்சேன், ஆனா போய் எழுதும் போது எங்களுக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகமே வரல, என்ன பிளாங்க் அவுட், நீங்க சொன்ன மாதிரி அந்த பிரபஞ்சமே சந்தித்து நின்ன மாதிரி அந்த படிக்க பரீட்சை எழுத போனோன்னு மறந்து போயிடுறாங்க. சில பேர் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த வேலை செய்யணும்னு நினைக்கிறதோட அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அது பிளாங்க் அவுட், மறந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்ப இதை சொல்லி என்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது கந்த சஷ்டி கவசம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
காலையில எழுந்து தீபம் ஏத்தும் போது இந்த கந்த சஷ்டியை சொன்னாலும் சரி, அதாவது செவியில கேட்டாலும் சரி, கண்ணால பார்த்தாலும், இந்த ஐம்புலன்களை எதுல வேணா வச்சுக்கலாம்.
ம். சரி
படிச்சுதான் ஆகணுன்றது ரூல் கிடையாது.
சரி.
ஆனா குழந்தை பருவத்திலிருந்து திருமணம் ஆகிற வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னி பருவத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் உட்கார்ந்து அதை படிக்கிறது ரொம்ப சிறப்பு.
வாய் விட்டு படிக்கிறது சொல்லணும்.
ஆமா, வாய் விட்டு அது அதாவது இப்ப உள்ள அதாவது முன்ன காலகட்டத்துல மனப்பாட பண்ணு கத்தி படினா படிக்குங்க குழந்தைங்க.
ம்.
இப்ப உள்ள ஜென்ரேஷன் ஃபோன் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, மைண்ட் டிஸ்டர்பன்ஸு, கவுன்சிலிங்கு, படிக்கிறது டென்ஷனு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து 5 வயசு குழந்தையிலேருந்து 20 வயசு குழந்தை வரைக்கும் சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல புதன் தான் வித்யாகாரகன். ஸோ ஆரம்ப கல்வின்ற போது 2ஆம் பாவம், உயர்கல்வின்ற போது 4ஆம் பாவம், ஆராய்ச்சி கல்வி அப்படின்னு சொல்லும் போது 9ஆம் பாவம், ரிசர்ச்சா எடுத்துக்கிட்டாங்கன்னா 12ஆம் பாவம். இதுல ஏதாவது அசுபர்கள் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு வந்து கதை மாதிரி சொன்னா படிச்சிரும், ஒரு குழந்தைக்கு நீ சத்தமா படிச்சா பிடிச்சிரும், ஒரு குழந்தை எழுதி பார்த்தா ஞாபகம் வந்துடும்.
பிடிக்கும். ஆமா. ம். ம்.
சில குழந்தைகள் வந்து இந்த டிஸ்டர்ப்டு மைண்ட் இருக்கக்கூடிய குழந்தைங்க படிச்சிருவாங்க, எழுதி காட்டிடுவாங்க, ஒப்பிச்சிருவாங்க. ஆனா போய் ப்ரொசீட் பண்ணக்கூடிய இடத்துல எதுவுமே தெரியாது.
ஏய், அது எதனால அப்படி ஆகுது?
அது ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலை அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைகளை வந்து நீ படிக்கிறத படி ரசா சொல்லிட்டு உட்கார வச்சு இந்த கந்த சஷ்டி கவசத்தை வாயில உச்சரிச்சு படிச்சாக்கா எந்தெந்த நாடி நரம்புகள்ல இருக்கக்கூடிய பிளாக் இருக்கோ அந்த பிளாக்கை கிளியர் பண்ணி கொடுத்து குழந்தைகள் படிப்பாங்க.
ம். ஓ.
இதெல்லாம் பாடசாலையில இருந்த முன்ன பாடசாலையில போய் குழந்தைய விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் கந்த சஷ்டி படிக்க சொல்லுவாங்க.
ஆ.
மறைமுகமாக ரகசிய, அது சிவாச்சாரியாரா இருக்கட்டும், விஷ்ணுச்சாரியாரா இருக்கட்டும், அம்பாலா இருக்கட்டும், மறைமுகமாக உட்கார வச்சு இந்த கந்த சஷ்டியை படிக்க சொன்ன பிறகுதான் அவங்களுடைய பாடங்களை தொடங்குவாங்க, யாரா இருந்தாலும்.
ஓ, யாரா இருந்தாலும்.
ஸோ அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை உட்கார வச்சு நல்லா உச்சரிச்சு என்கரேஜ் பண்ணுங்க.
ம்.
நீ சூப்பரா படிக்கிறடி தங்கம், அழகா பாடுற, நீ பாடினா முருகரே வந்துருவார் சொல்லி உட்கார வச்சு படிக்கும்போது படிக்காத மக்கு அப்படின்னு யாருமே கிடையாதுங்க. அவங்களுக்கு சொல்லித்தர விதம் தான் நம்மளுக்கு தெரியலன்னு அர்த்தம். அந்த விதத்தை அறிஞ்சு நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அதே போல லோன் வாங்கிட்டாங்க, கடன் கட்டு பிரச்சனை இருக்கு.
கடன் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் இதுதான் சொல்றாங்க, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, என்னால கடன் கட்ட முடியல.
ஆமா. இல்ல இல்ல. இப்ப உள்ள மனிதர்கள் வந்து மனிதனா பிறந்துட்டா ஒரு லோனு ஒரு நோய் உடம்புல இருக்கணும். இல்லைன்னா அவங்க மனிதன் கிடையாது.
அப்பதான் மனிதனா கன்சிடர் பண்ணுவாங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமா, அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன லோன் இருக்கு இப்ப. அந்த காலத்துலலாம் கடன்றது பெரிய நோய் மாதிரி.
ஆமா, பயப்படுவாங்க.
ஐயோ கடன் இருக்கா இப்படியா? ஆமா, இப்ப அதெல்லாம் இல்லை. கடன் இல்லையா, லோனை போட்டு வீடை வாங்கு, கடனை கட்டிக்கலாம். அவன் எவ்வளவு அவஸ்தைப்பட போறான்லாம் கிடையாது. அப்ப இந்த கடன் பிரச்சனைகளுக்கு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா, மாலை நேரத்துல சந்தியா நேரம் சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம், அஸ்தமிக்க பின்ப 15, அந்த நேரத்துல உட்கார்ந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிக்கும்போது வாழ்க்கையில ஏற்பட்ட நன்றி கடனா இருக்கட்டும், பணக்கடனா இருக்கட்டும், நகை கடனா இருக்கட்டும், வழக்கு கடன், எந்த ஒரு கடன்ல ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல இருக்காங்க, அது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது தான் இது. அதாவது காலத்தை அறிந்து இந்த பாடலை பாடும்போது கண்டிப்பா அந்த காலத்துக்கான விஷயத்தை வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்,
கஷ்டத்தை, அதுக்கான கஷ்டம் என்ன கஷ்டத்தோட படிக்கிறோமோ அந்த கஷ்டம் தீந்துரும்.
தீர்ந்துடும்.
இப்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கடன் தீரணும், அதை கட்டுறதுக்கான வலிமை குடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா கடன் தீந்துரும்.
ஆமா, ம், கண்டிப்பாக தீர்ந்துடும்.
ஓகே. சில பேர் மேம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, இந்த பிஸ்னஸை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஆனா அது பாதியிலேயே பண்ண மாட்டாங்க. அது சோம்பேறித்தனமாக இருக்கலாம், இல்லை அந்த பிஸ்னஸை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு இதெல்லாம் நான் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சா நல்லதா?
அந்த இடத்துக்கு வரும்போது எப்படி எடுக்கணும்? வேல் வச்சு வழி பண்ணணும்.
வேல் வைக்கணும்.
வேல் வச்சு தீபம் ஏத்தி, இல்லையா அருங்கோணம் போட்டு நடுவுல வேல் வெத்தலையோ இல்லை வாழை இலையோ வச்சு அதுல வேலை வச்சு உட்கார்ந்து படிக்கும்போது, பழங்களோ பூக்களோ வச்சுட்டு உட்கார்ந்து படிக்கும்போது வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில்ல இருக்கக்கூடிய இந்த இடத்துல நான் கௌரவமா இருந்துட்டேன், இப்ப இறங்கி போயிட்டு இருக்கு, என்னை மீண்டும் தூக்கி விடு முருகான்னு சொல்லி இந்த கந்த சஷ்டியை வேலோட உட்கார்ந்து படிக்கும்போது நிச்சயமாக இந்த வேலை, தொழிலு, மரியாதை, கௌரவம் இதை ஏத்தி கொடுக்கறது அந்த வேல் பூஜை தான்.
ஆஹா.
ஸோ வேல்மாறல் படிக்கிறதும் வெற்றி தான். ஆனா இந்த கந்த சஷ்டின்ற பாடலை எந்த இடத்துல உட்கார்ந்து படிக்கணும், என்ன பொருளை வச்சு படிக்கணும்? வீட்டுலனா அந்த தீபம் தான் சாட்சி, அக்னிபுத்திரன் அவன், அந்த அக்னி தான் சாட்சி. ஒரு ஆஃபீஸு, ஒரு கம்பெனி அப்படின்னா வேலு, அவன் வேலையை தூக்கிட்டு போயிட்டான், சூரனை வதம் பண்ணணும், மக்களை காப்பாற்றணும், தேவர்களை காப்பாற்றணும், வேலை தூக்கி அவர் போயிட்டார்.
ம்
அவரோட நோக்கம் அதுதான்.
ம்.
அப்ப அந்த வேலை வச்சு பூஜை பண்ணும்போது உங்க வேலைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கம்பெனியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து என்னன்னு வெளியில கொண்டு வந்து தீர்த்து கொடுக்கக்கூடியதுதான் அது.
ஓ, அந்த வேலுக்கு அவ்வளோ பவர் இருக்கு, கந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ஆமா,
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.